வத்த குழம்பு, அடுத்தது முட்டை ஃப்ரை. ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனில் வந்து இன்றைக்கி என்னோட சமையல் என்ன சமையல்னு பாருங்கள். வந்து வத்த குழம்பு வைக்க போகிறேன். கத்திரி வத்தல், சுண்டைக்காய் வத்தல், ரெண்டு வத்தலும் இருக்குது. கத்திரி வத்தல் வந்து நான் ஊர்லேருந்து நானே போட்டு எடுத்துகிட்டு வந்தது. அது வந்து சிம்பிளாக சும்மா அவிச்சு போட்ட வத்தல் கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் மிளகு ஜீரகத்தூள், புளி இதெல்லாம் கரைச்சி ஊற்றி அடுப்பில் நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு வேக வச்சு அதை காய வச்சு அதை கொண்டு வந்திருக்கேன். அதை வறுத்து தான் இன்றைக்கி கத்திரி வத்தல் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் அடுப்பில் ஊற்றி இந்த மாதிரி வத்தலை நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இது வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது கத்திரி வத்தலை இதில் போட்டு பொரிச்சுக்கலாம். அடுத்தது எண்ணெயில் மிளகு ஜீரகம் வந்து அது நான் டென்ஷனாக வறுத்தனா எண்ணெய் பற்றாமல், அதனால் அதை எடுக்கிறப்ப காட்ட விட்டுட்டேன். இது வந்து கத்திரி வத்தலை நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி மொறு மொறுன்னு எடுத்துங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் வந்து மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், வெடிக்குது. வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டுடலாம். ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போடுவோம். ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன், ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள். அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இது வந்து ரொம்ப காலமாக எங்கள் ஃபேமிலியில் இப்படி தான் நாங்கள் வத்த குழம்பு வைப்போம். இது எங்கள் ஃபேமிலி குழம்பு, எங்கள் அம்மா ஃபேமிலி குழம்பு. சிலர் வந்து தேங்காய் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் வந்து தேங்காய் யூஸ் பண்ணுவேன். எங்கள் அம்மா தேங்காய் யூஸ் பண்ணுவோம், அதனால நான் தேங்காய் யூஸ் பண்ணுவேன். இதில் கொஞ்சம் தான் இருக்குது இந்த பாக்கெட்டில், அதனால அதை கொட்டிடுவோம். ஒரு ஸ்பூன் தான் இருக்கும். கொட்டியாச்சு. புது பாக்கெட் பிரிச்சிருக்கேன், அதில் கொஞ்சம் கொட்டிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய்.
அதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். வறுத்து இதை மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். நைஸாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். இப்போ அந்த வறுத்ததை வந்து மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஐயோ, அவ்வளோதாங்க. மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்க வேண்டியதுதான். அடுத்தது வந்து நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெயை நிறையா ஊற்றிங்க. பீன்ஸ் உசிலி தான். அதுக்கு வந்து கடலப்பருப்பை வேக வச்சிடலாம். கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன் பீன்ஸ் உசிலிக்காக. அதை அந்த அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். ஏன்னா டைம் இல்லை, மணி ஆயிடுச்சு. அதனால் அது வெந்துட்டுருக்கட்டும் அது பாட்டுக்கு. அதுக்குள்ளே நம்ம இங்கே வத்த குழம்பு வச்சிடலாம். வத்த குழம்புக்கு வந்து நல்லா தாராளமாக எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் ஊற்றிங்க. இதுக்கு தாளிக்க வந்து வெந்தயம் தாளிக்கணும். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை போட்டுங்க. வெந்தயம் கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். அதில் வந்து நம்ம பூண்டு ஆட் பண்ணிடலாம். நல்லா 2 பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். வெளியில் தெரிக்காமல் அப்படி மூடி வைப்போம். தோசை கரண்டி வாங்கிட்டு வந்தோங்க. நல்லா தான் இருந்துச்சு. லித்துவேனியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஆனால் பாருங்களேன், டிஷ்வாஷரில் போட்டு இப்படி சொரசொரன்னு ஆயிடுச்சு. அதனால் என் பையன் வந்து இதை யூஸ் பண்ணலை. இதுதான் அவனோட தோசை கரண்டி, இதை யூஸ் பண்ணியிருக்கான். நல்ல கரண்டியாக இருக்கேன்னு நினச்சேன், கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. சரி, பூண்டு இதாகிடுச்சு. நம்ம வெங்காயத்தை சேர்த்தரலாம். இது புளி ஊற்றுற குழம்பு இல்லையா, நல்லா ஒரு ஸ்பூன் சால்ட்டை போட்டு அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். உசிலிக்கு கடலைப்பருப்பு வேக வச்சுட்டேன். இது வந்து வத்த குழம்புக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிடுவோம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வேகிற வரைக்கும் நல்லா மூடி வச்சிடலாம். இது வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா தக்காளி எல்லாம் கொழைய வெந்துருச்சு. சென்டரில் இருக்கான்னு பார்ப்போம். நல்லா கொழைய வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சதை இதில் ஊற்றிடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இதை அதில் ஊற்றிடலாம். இப்போ அந்த புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் ஊற்றிடலாம். அடுத்தது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வத்தல்லாம் இதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க குழம்பு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணி அப்படியே கொதிக்க வச்சு எண்ணெய் பிரியிற வரைக்கும் இருந்ததுன்னா வத்த குழம்பு ரெடி. உப்பு பத்தலை, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஆனால் வத்தல்லாம் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் கொதிச்சதுக்கப்புறம் போடுறது நல்லது. ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்படி பத்தலைன்னா லாஸ்ட்டாக போட்டுக்கங்க. ஏன்னா வத்தல்லாம் வந்து இனிமேல் தான் அதில் கொதித்து அந்த உப்பெல்லாம் இதில் இறங்கும். அதனால் கொதிச்சதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிங்க வேணா. முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். அது வெந்தோடனே அதை அப்படியே முழுசாக வறுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை தூக்கி அந்தாண்ட வச்சுட்டு பீன்ஸ் உஸ்லி செய்ய போகிறேன். உஸ்லிக்கு வந்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. பெரிய சட்டியாக இருக்குது, சின்ன சட்டி ஒன்று வாங்குடான்னு சொல்லியிருக்கேன். அதோட உளுந்து ஆட் பண்ணிடலாம். உளுந்து சவந்துருச்சு, கடுகு வெடிச்சிருச்சு, எல்லா பக்கமும் தெரிச்சிருச்சு. வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தலாம். பீன்ஸை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி.
கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துங்க. லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடிடலாம். அதை பீன்ஸ் வேகிறதுக்கு மூடி கட்டாயம் வேணும். எப்படி பாருங்க, சூப்பராக வந்துருக்கு, வெந்துருச்சுங்க. இப்போ கடலப்பருப்பு இதோட ஆட் பண்ணிடலாம். கடலப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து மிக்சியில் அந்த மாதிரி நுணுக்கிட்டேன். அதை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு ஆட் பண்ணிடுறேன். ஏன்னா கடலப்பருப்பு போட்டோன்னா உப்பு கம்மியாயிடுச்சு. தேங்காய் உங்களுக்கு வேணுங்கிற அளவு ஆட் பண்ணிங்க. அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி அவ்வளோதாங்க, பீன்ஸ் உசிலி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முட்டையை வறுக்க போகிறேன். அதுக்கு ஆயில் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் சேர்க்க போகிறேன். முதல்ல எல்லாம் கையால் கையால் அள்ளி போட்டேன் இல்லையா, அப்போ கண்டது இதில் இருந்தது, தூக்க முடியாதுன்னு நான் எடுக்கிறது இல்லை. அப்படியே சால்ட் ஆட் பண்ணிடலாம். சால்ட் இல்லாமல் எந்த பொருளும் சாப்பிட முடியாது. தக்காளி ஆட் பண்ணிடலாம். முட்டையை வந்து இப்படியே லைட்டாக 4 இடத்துல அப்படியே வெட்டி வச்சுக்கலாம். லைட்டாக கீறினா போதும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. கொஞ்சமாக, எனக்கு கரம் மசாலா அவ்வளோ பிடிக்காது, சரி ஓகே, கரம் மசாலா அரை ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள். மூடி வச்சிடலாம். மசாலா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதோட முட்டையை சேர்த்துடலாம். 6 முட்டை.
கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி இது அப்படியே இப்படி சேர்ந்தா நல்லா இருக்கும் இல்லையா? சூப்பர். அவ்வளோதாங்க முட்டை ஃப்ரை. குப்பண்ணாலையெல்லாம் கொடுக்குற முட்டை கிரேவி மாதிரி இருக்குல்ல, அவங்க இப்படி தான் செய்வாங்க போல இருக்கு. இதோட கொத்தமல்லி தலையை அப்படியே தூவி முட்டை ஃப்ரை ரெடி. சாப்பிட வாங்க எங்கள் வீட்டுக்கு எல்லாரும். எல்லாரும் வராதிங்க, ஒரு 3 பேர் எக்ஸ்ட்ரா வரலாம். நாங்கள் 3 பேர், இன்னொரு 3 முட்டை இருக்கு. 3 பேர் வந்தீங்கன்னா சாப்பாடு போடுறேன். பீன்ஸ் உசிலி, வத்த குழம்பு, முட்டை ஃப்ரை. இன்னைக்கு அதான் சாப்பாடு. மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சமையல்லாம் முடிச்சாச்சு. என்னென்ன சமையல் செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். சுட சுட சோறு, சுட சுட இல்லை, ஆறி போச்சு, காலையிலே வச்சுட்டேன். வத்த குழம்பு, அடுத்தது முட்டை ஃப்ரை, அடுத்தது பீன்ஸ் உசிலி. அவ்வளோதாங்க இன்னைக்கு சமையல்.